கடலூர் மாவட்டம் பண்ருட்டி திருவதிகையில் ஸ்ரீ வீரட்டானேஸ்வரர் ஆலயத்தில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ சரக்கொன்றை நாதருக்கு மகா சிவராத்திரியை முன்னிட்டு பக்தர்களே சப்தநதி பஞ்சகங்கை இந்த வருடம் இது மட்டும் இல்லாமல் utterpradesh மாநிலத்தில் 144 வருடங்களுக்கு பிறகு kumbamela நடைபெறுகின்ற பிரயாக்ராஜ் நகரில் அமைந்துள்ள திரிவேணி சங்கமத்தில் உள்ள புண்ணிய தீர்த்தத்தையும் கொண்டு பக்தர்களை அபிஷேகம் செய்யும் நிகழ்வு இங்கே நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்வை கடந்த 18 ஆண்டுகளாக ஹிந்து சமுதாய ஆன்மீக அறக்கட்டளை தொடர்ந்து செய்து வருவது பாராட்டத்தக்கது. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி நூற்றுக்கணக்கான பக்தர்கள் திருவதிகை வீரட்டானேஸ்வரர் ஆலயத்தில் அபிஷேகம் செய்து வருகிறார்கள். தமிழகத்தில் வேறு எங்கும் இதுபோல நிகழ்வு நடப்பதாக தெரியவில்லை.